அவங்களே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரூ டிரைவரு, அதுக்கப்புறமா ஸ்க்ரூ அது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு ராடு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து இந்த ஏ ஷேப்பில் நம்ம ஜாயின் பண்ணணும். அது கூட சேர்த்து வச்சு அந்த ஸ்க்ரூ பண்ணிக்கணும். ரெண்டு சைடும் நல்லா டைட்டாக ஸ்க்ரூ பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் தான் வந்து குழந்தை படுக்க போகுது, அதனால. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியாட்ட கொடுத்துருந்தாங்க. இதை வந்து அந்த ஸ்ட்ரைட்டாக ஒரு ராடு வச்சோம்ல அதில் ஜாயின் பண்ணணும். அதை பார்த்தீங்கன்னா ரெண்டு ஹூக் கொடுத்துருக்காங்க, அதில் ஜாயின் பண்ணிட்டு தொட்டல் வந்து இந்த மாதிரி அவங்களே கொடுத்துட்டாங்க. அது இல்லாமல் ஒரு நெட்டு கொடுத்துருந்தாங்க போடுற மாதிரி. இதை வந்து இதில் மாட்டி விட்டீங்கன்னா அவ்வளோதான். இதை அப்படியே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த துணியை வந்து கட்டுறதுக்கு தனியாக ஒரு கம்பி கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து இது இந்த மாதிரி கட்டி விட்டுக்கலாம். அப்புறம் விளையாடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சின்னதாக ஏதோ ஸ்பாஞ்ச் மாதிரி ஒரு ரெண்டு இருக்கிற மாதிரி தொங்க விடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு துணி வந்து போட்டிருக்காங்களா, அது வந்து உங்களுக்கு வெல்க்ரோ தான் போட்டு ஒட்டி இருந்தாங்க. ஸோ அதை தனியாக நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்புறம் தொட்டல் போட்டிருக்கிறோம்ல அந்த துணி, அது அப்புறம் சைடில் இருக்கிற துணி எல்லாமே வந்து நீங்கள் தனித்தனியாக கலட்டி வாஷ் பண்ணிக்கலாம். நாங்கள் என்ன பண்ணோம்னா வீட்டில் வந்து ஏற்கனவே தம்பிக்கு தொட்டல் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்ல ஊரில், அதவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் பண்ணிட்டு தைச்சிட்டோம். அதுவுமே பார்த்தீங்கன்னா இதில் போட்டோம்னா கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் எந்த துணி வேணாலும் தொட்டல் துணி வந்து இதில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நெட்டு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. அது இல்லாமல் இந்த தொட்டல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வரும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் ஹைட் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. நீங்கள் பெட்டில் படுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா சைடில் ஆட்டுறதுக்குலாம் கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
காத்துக்கு தானாவே ஆடிக்க மாட்டிருக்குது, நம்ம ஆட்டவும் வேண்டியது இல்லை, ஜாலியாக இருக்கிறாட்டி.
இப்படிதான் ஓவர் லுக் இருந்துச்சு. தம்பி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாலியாக படுத்துட்டு இருந்தான். அதெல்லாம் சரி இனி நம்ம வாட்டுக்கு அவனை தொட்டில போட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். நம்ம மறுபடியும் இன்னொரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம்.